ரமணா திரைப்படத்தின் இரண்டாவது பாகம் அறிவித்த முருகதாஸ் மகிழ்ச்சியில் விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் சண்முக பாண்டியன் ரசிகர்கள். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். நீங்கள் இந்த சேனலுக்கு வருவது புதியதென்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரமணா திரைப்படம் என்பது தன் திரைப்பட வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாகவே பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக அந்த திரைப்படமும் அதில் நடித்த நம்ம கேப்டன் விஜயகாந்தும் இருந்தார்கள் என்றே கூறலாம். அந்த அடிப்படையில் அந்த திரைப்படம் அனைவராலும் கொண்டாடப்பட்டது. மேலும் பல விருதுகளையும் அள்ளியது ரமணா திரைப்படம் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. ரமணா போன்று திரைப்படங்கள் மீண்டும் தமிழ் சினிமாவில் வர வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய அனைவருடைய ஆசையாக இருந்து வருகின்றது. காரணம், அதி தீவிர கருத்துக்களை மக்களிடத்தில் பரப்புவதென்பது தனிப்பெரும் கலை என்ற அடிப்படையில் ரமணா திரைப்படம் என்பது உண்மையையும் நேர்மையையும் நீதியையும் பேசிய ஒரு தலைசிறந்த திரைப்படமாகவே இருக்கின்றது. இன்று வரை என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. அந்த அளவிற்கு தமிழ் சினிமா உலகில் கொடிகட்டி பறந்த திரைப்படங்களில் ஒன்றுதான் இந்த ரமணா என்ற திரைப்படம். கிட்டத்தட்ட ரமணா திரைப்படத்தை போன்று பல திரைப்படங்கள் தமிழ் சினிமா உலகில் அதற்கு பிறகு வந்ததுதான் உண்மையான ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது ரமணாவின் பாகம் 2 என்ற அடிப்படையில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகனான நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம ஏ ஆர் முருகதாஸ் ஒரு மேடை பேச்சு ஒன்றில் கூறியிருக்கின்றார். இந்த அடிப்படையில் நிச்சயமாக நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நம்ம ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் சொல்லுக்கேற்ப ரமணா 2 திரைப்படம் நடிப்பார் என்று ரசிகர்களாலும் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களாலும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எப்படி கேப்டன் அவர்களுக்கு ரமணா திரைப்படம் இன்றியமையாத ஒன்றாக இதுவரை அவர் தமிழ் சினிமா உலகில் நடித்த படங்களில் அந்த படம் இருந்து வருகின்றதோ, அதேபோன்று நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இந்த ரமணா 2 திரைப்படம் என்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒரு திரைப்படமாகவும் அதிகமான கருத்துக்களை கொண்ட திரைப்படமாகவும் மக்களுக்கு பிடித்தமான ஒரு திரைப்படமாகவும், மேலும் சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களையும் நம்ம கேப்டன் அவர்களுடைய ரசிகர்களையும் கொண்டாட வைக்கும் திரைப்படமாகவும் நிச்சயமாக ரமணா 2 திரைப்படம் இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை அவர் அழகாக நடித்து முடித்து நமக்கு வழங்குவார் என்பது நிதர்சனமான ஒரு செய்தியாக இருந்து வருகின்றது.
நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து பல திரைப்படங்கள் திரைக்கு வர காத்து கொண்டிருக்கின்றன. அந்த வரிசையில் இப்பொழுது ரமணா 2 திரைப்படமும் நிச்சயமாக படம் எடுத்து திரைப்படம் வரிசையில் காத்து கொண்டு நிற்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக இது 100 நாட்கள் 200 நாட்கள் என்று தமிழ் சினிமா உலகில் இதுவரை இருந்த அனைத்து ரெக்கார்டுகளையும் பிரேக் செய்து வெற்றியை பெறும் என்பது இதன் மூலமாக தெளிவாகின்றது. நிச்சயமாக அந்த ரமணாவின் தாக்கம் இன்று வரை மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக பங்கு வகிப்பவர் நம்ம ஏ ஆர் முருகதாஸ் என்றே கூறலாம். நிச்சயமாக ஏ ஆர் முருகதாஸ் நம்ம சண்முக பாண்டியனுக்கு தகுந்தாற்போல் ரமணா 2 திரைப்படத்தை எடுத்து மக்களையும் ரசிகர்களையும் குசிப்படுத்துவார். மேலும் நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோன்று புதிய காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.